அதேபோல் எமது அழைப்பை ஏற்று பங்கேற்ற தோழமை கட்சிகளின் தலைவர்கள் குறிப்பாக மகளிர் அணியின் தலைவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எனது மனம் நிறைந்த நன்றியை உரித்தாக்குகிறேன் மகளிர் மது ஒழிப்பு மகளிர் குழுவை ஒவ்வொரு கிராமத்திலும் உருவாக்குவதாக நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம் அத்துடன் தென்னிந்திய மாநிலங்களிலும் இந்த மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம் ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் கர்நாடகாவிலும் கேரளாவிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாட்டை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம் இது குறித்து விரிவாக விவாதிப்பதற்கு வருகிற பத்தாம் நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உயர்நிலைக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது வான்படையினர் நடத்திய சாகச நிகழ்வு சோகத்தில் முடிந்திருக்கிறது நூற்றுக்கணக்கானவர்கள் மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதும் ஐந்து பேர் பலியாகியிருப்பதும் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது தமிழக அரசு இது குறித்து முழுமையாக விசாரிப்பதற்கு உயர்மட்ட விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு போதிய நிதி உதவி அளிப்பதுடன் அவர்களின் குடும்பத்தினர் ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கவும் முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது இது குறித்து நான் ஏற்கனவே விரிவான விளக்கத்தை அளித்திருக்கிறேன் ராஜாஜி அவர்களின் மதுவிலக்கு சட்டம் வரவேற்கக்கூடிய ஒன்று அவருடைய இதர நிலைப்பாடுகளில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை குலக்கல்வி திட்டமாக இருக்கட்டும் சனாதனத்தின் மீதுள்ள அவருடைய நம்பிக்கையாக இருக்கட்டும் அதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதும் இல்லை பாராட்டியதும் இல்லை ஆனால் அகில இந்திய அளவிலேயே முதல் முதலாக ஒரு மதுவிலக்கு சட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியவர் என்பது மறைக்க முடியாத மறுக்க முடியாத வரலாற்று உண்மையாகும் அந்த வகையில் மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டை நடத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவரை அந்த அடையாளப்படுத்தினோம் அவ்வளவுதான் இதனை சிலர் ஊதி பெருக்கி விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான எதிர்மறை விமர்சனங்களை செய்கிறார்கள் இது வழக்கமான ஒன்றுதான் அதை நாங்கள் பொருட்படுத்தவில்லை